இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமும் உள்ள துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே என்று சொல்லி வாசிக்கிறோம். இங்கே ஒரு குறிப்பிட்ட மனிதனை பற்றியும் அவனுடைய மனதை பற்றியும் அவனுடைய பார்வையை பற்றியும் அவன் தெரிந்தெடுக்கப் போகிற வழியை பற்றியும் அந்த வழி எப்படிப்பட்டதா இருக்கிறதென்றும் வேதம் தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாய் சொல்லுகிறது. இந்த வசனம் துன்மார்க்கனை பற்றி தான் பேசுகிறது. அந்த துன்மார்க்கன் மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமும் உள்ளவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் துன்மார்க்கனாய் இருக்கிறான் என்றும் இந்த வேதம் தெளிவாக சொல்லுகிறது. துன்மார்க்கர் என்று சொல்லும் பொழுது சாதாரணமாக கொலை செய்தவனும் மனிதர்களை கெடுக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் துன்மார்க்கன் தேவனுக்கு முன்பதாக யாராயிருக்கிறான் என்று சொன்னால் யாரையும் மதியாதவனாக, தனக்கே எல்லாம் தெரியும் என்று சொல்லுகிறவனாக இருக்கிறான். மூடன் அப்படிப்பட்டவன் தான் என்பதை நீதிமொழிகளிலே நாம் மிக தெளிவாக வாசிக்கிறோம். மூடன் தன் இருதயத்தை நம்புகிறவனாயிருக்கிறான். மூடன் தன்னை ஞானி என்று எண்ணிக்கொள்கிறான். மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி யோசிக்கிறவனும் மற்றவருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாதவனுமாக இருக்கிறான். இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால் அவனுக்குள்ளே பெருமை என்று சொல்லி ஒன்று உண்டு. அந்த பெருமையை பற்றி தான் இந்த வசனம் பேசுகிறது. அந்த பெருமை அவனுடைய இருதயத்தை அகந்தையாக மாற்றுகிறது. அகந்தையான மனமுள்ள ஒரு மனிதன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த மனதை, அது அகந்தை கொண்டதை நம்மாலே பார்க்க முடியாது, நம்முடைய கண்களினாலே நோக்க முடியாது. ஆனால் அவனுடைய அகந்தையானது அவனுடைய கண்களின் மூலமாக, அவனுடைய பார்வையின் மூலமாக வெளிப்படுகிறதா இருக்கிறது. அதை தான் அந்த வசனத்தினுடைய துவக்கத்திலே மேட்டிமையான பார்வை என்று சொல்லி வாசிக்கிறோம். மனிதன் பெருமையுள்ளவனாக இருப்பானானால் அவன் பார்வையே மற்றவர்களை ஏளனமாய் பார்க்கிற பார்வையாயிருக்கும். மற்றவர்களை அவன் மதிக்காத ஒரு நிலைமை தெளிவாக காணப்படும். தன்னை அவன் மிக உயர்வாக எண்ணுகிறது அவன் கண்களிலே தென்படும். இப்படிப்பட்டவர்கள் துன்மார்க்கர்களாயிருக்கிறார்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 1 துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் என்று சொல்லி ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறாரே. ஏன் என்று சொன்னால் அந்த துன்மார்க்கன் தனக்கென்று ஒரு ஆலோசனையை வைத்துக் கொண்டவனாக, தன் வழியிலே தன் யோசனையின்படி நடக்கிறவனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் தன் தகப்பனை கூட கனம் பண்ணாதவனாக, தகப்பனுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாதவனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, தேவனுடைய ஆலோசனையும் அவன் மதிப்பதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அப்படிப்பட்டவருடைய ஆலோசனையின் வழியிலே நாம் நடப்போமானால் அது நம்மை அழிவுக்கு நேராக தான் கொண்டு போய்விடும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த 4வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இப்படிப்பட்ட துன்மார்க்கன் போடும் வெளிச்சம் பாவமே என்று சொல்லி வாசிக்கிறோம். இது என்ன போடும் வெளிச்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? சங்கீதக்காரன் தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லும் பொழுது, ஆண்டவரே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கு என்று சொல்லுகிறாரே, அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய ஆலோசனையானது நம்மை எந்த பாதையை தெரிந்தெடுக்க வேண்டும், எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்மை வழிநடத்துகிறதாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ளே பெருமை இருக்குமானால், அகந்தை இருக்குமானால், மற்றவனை மதியாத நிலைமை காணப்படுமானால், மற்றவர்களை ஏளனமாய் பார்க்கிற பார்வை இருக்குமானால், தேவனுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாத மனம் இருக்குமானால், அவனை அந்த துன்மார்க்கம் நடத்துகிற பாதை அல்லது அவனை தெரிந்தெடுக்க வைக்கிற அந்த பாதையானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதைதான் இந்த வேதம் சொல்கிறது. அவன் எவ்வளவு தன்னை உயர்வாக எண்ணிக்கொண்டாலும், தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று சொல்லி யோசித்தாலும், அந்த யோசனை அவனை சரியான முடிவை எடுக்க விடாது. அவன் எந்த முடிவை எடுத்தாலும் அது பாவமாக இருக்கும், அவனை அழிவுக்கு நேராய் கொண்டு போய் விடும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மனிதன் என்றைக்கு பாவம் செய்தானோ அன்றைக்கே தன்னுடைய தெய்வ சாயலை, தெய்வ ஞானத்தை இழந்து போனான். அவன் தவறு செய்கிறவனாக, எளிதாக ஏமாறுகிறவனாக மாறிப்போனான். நன்மையை தெரிந்தெடுக்க முடியாதவனாக மாறிப்போனான். அதனால்தான் மனிதனுக்கு தேவன் சொல்கிறார், தேவனுடைய வசனத்தின்படி நட, தேவனுடைய ஆலோசனையின்படி நட, அது உன்னை ஏமாற்றாது என்று சொல்கிறார். ஆனால் இன்றைக்கும் துன்மார்க்கன் அதை செய்ய மறுக்கிறான். காரணம், அவனுக்குள்ளே மனமேட்டிமை இருக்கிறது, மற்றவர்களை ஏளனமாய் எண்ணுகிற பார்வை இருக்கிறது, அகந்தையான இருதயம் அவனுக்குள்ளே இருக்கிறது. தெய்வத்தையும் அவன் மதிப்பதில்லை. தனக்கெல்லாம் தெரியும், தான் செய்கிறது தான் சரி என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு அந்த துன்மார்க்கம் போடுகிற வெளிச்சம் பாவமே என்று சொல்லி உறுதியாக இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. இதே நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கும் போது, அகந்தை வந்தால் லட்சியம் வரும், தாழ்ந்த சிந்தையுள்ளவரிடத்தில் ஞானம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். அகந்தை இருக்குமானால் அதனோட என்ன வருமாம்? அவமானமும் வந்து சேரும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அவமானம் எதனாலே வரும்? அவன் தெரிந்தெடுக்கிற ஒரு காரியத்தின் மூலமாக, அவன் எடுக்கிற முடிவின் மூலமாக அவனுக்கு அவமானம் வந்து சேரும். அவன் தன்னை ஞானி என்று நினைத்து சில காரியங்களை அவன் செய்கிறவனாயிருக்கிறான். ஆனால் அதுவோ மதியீனமான முடிவாயிருக்கும், அது பாவமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம், தாழ்ந்த சிந்தையுள்ளவரிடத்தில் ஞானம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். தாழ்ந்த சிந்தை என்று சொன்னால் மற்றவர்களுக்கும் எல்லாம் தெரியும், மற்றவர்கள் சொல்லுகிறதும் ஞானமான ஆலோசனை தான் என்று சொல்லி தன்னையே பெருமையாக எண்ணாமல் தாழ்மையுள்ளவன், கற்றுக்கொள்ளுகிறவன், அவனிடத்திலே ஞானம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் மற்றவருடைய ஆலோசனையை கேட்காவிட்டாலே நம்மிடத்திலே ஞானம் இல்லை என்பதுதான் பொருளாகும். நமக்குள்ளே துன்மார்க்கமான எண்ணம், பெருமை இருக்கிறது என்பதுதான் பொருளாகும். பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஆலோசனை பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். வாலிபர்கள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். மனைவியானவள் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுகிறார். எங்கே கீழ்ப்படிதல் இல்லையோ அங்கே அகந்தை இருக்கிறது, பெருமை இருக்கிறது, தன்னை பற்றியதான உயர்வான எண்ணம் அவனுக்குள்ளே இருக்கிறது, மற்றவர்களை பற்றியதான ஏளனமான எண்ணம் காணப்படுகிறது. இது மனிதர்களை பற்றி மட்டுமல்ல, தெய்வத்தை பற்றியும் மதியாத எண்ணம் அவனுக்குள்ளே காணப்படுகிறது. அது அகந்தையாயிருக்கிறது. ஆனால் தாழ்ந்த சிந்தையுள்ளத்தில் ஞானம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். 16வது அதிகாரம் 18வது வசனத்திலே நாம் வாசிப்போமானால், அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று சொல்லி தெளிவாக வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. நானும் நீங்களும் நம்மை சோதித்து பார்க்கும் பொழுது நமக்குள்ளே அந்த அகந்தை இருக்கிறதா, பெருமை இருக்கிறதா? அதை எப்படி நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், மற்றவருடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ள மனமற்ற ஒரு நிலை எனக்கு இருக்குமானால், எனக்கு எல்லாம் தெரியும் என்ற யோசனை எனக்கு இருக்குமானால், நான் செய்கிறதான் சரி என்ற பிடிவாதம் நமக்கு இருக்குமானால், எனக்குள்ளே அகந்தை இருக்கிறது. அந்த அகந்தை வந்துவிட்டால் அதனுடைய தொடர்ச்சியாக விழுதல் வரப்போகிறது, அவமானம் வரப்போகிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இதே அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் என்றும் வாசிக்கிறோம். இதுதான் உண்மையான ஒரு காரியம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அங்கே தெளிவாய் சொல்லுகிறார், பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பெருமையுள்ளவன் யார்? ஆலோசனையை கேட்க மறுக்கிறவன் தான் பெருமையுள்ளவனாக இருக்கிறான். தாழ்மையுள்ளவன் யார்? சிறு பிள்ளையைப் போல சாதாரணமாக எளிமையாய் நடந்து கொள்கிறவன், கற்றுக்கொள்ள மனமுள்ளவன், தாழ்ந்த சிந்தையுள்ளவன்.
எளிதான விசுவாசமுடையவன் அவன்தான் தாழ்மையுள்ளவனாக இருக்கிறான். பரலோக ராஜ்யத்துக்குள்ளே யார் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்னு சொன்னால், இந்த சிறு பிள்ளையை போல் நீ விசுவாசியாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை நீ காண முடியாது என்று சொல்கிறார். பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி சிறு பிள்ளைகளை தனக்கு முன்பதாக நிறுத்தி ஆண்டவர் குறிப்பெடுக்கிறதை பார்க்கிறோம். சிறு பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிற தன்மையிலே அவர்கள் இருப்பார்கள். எதையும் எளிதாக நம்புகிறவர்களாக இருப்பார்கள். பெருமை அவர்களுக்குள்ளே இருக்காது. தாழ்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். இதுதான் முக்கியமான ஒரு காரியம். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம், தாழ்மையுள்ளவனுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறாராம். என்ன கிருபை அளிக்கிறார்? இன்னும் அநேக வாய்ப்புகளை அவனுக்கு அள்ளி கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இதே நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிப்போமானால், மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான் என்றும் வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் வேதத்தின் ஆலோசனை மிக தெளிவாக இருக்கிறது. பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பெருமை இருக்கிறதா? இதை தான் நானும் நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். நமக்குள்ளே பெருமை இருக்குமானால், எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் இருக்குமானால், மற்றவருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள மனமற்றவனாக நான் நிற்பேனியானால், தான் சொல்லுகிறதை எல்லாரும் கேட்க வேண்டும் என்ற மனப்பான்மையுள்ளவனாக இருப்பேனியானால், நான் பெருமையுள்ளவனாக இருக்கிறேன், நான் அகந்தை உள்ளவனாக இருக்கிறேன். நான் முடிவெடுக்கிற அந்த முடிவு எனக்கு பாவமாக தான் முடியும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நம்மோடு கூட பேசும்பொழுது கவனமாய் கவனிக்க வேண்டும். தேவன் மற்றவர்கள் மூலமாய் நமக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது அதை கவனமாக செவிமடுக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது உண்மை என்பதை நம்ப வேண்டும். அது ஒரு காலம் நம்மை ஏமாற்றாதென்றும் அது ஒரு காலம் பொய் சொல்லாதென்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். அது தேவனுடைய வார்த்தையா இருக்கிறபடினாலே நிச்சயமாக அது காட்டுகிற வழி சரி என்பதை நான் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொண்டு அதற்கு நேராக என்னுடைய முடிவுகளை நான் எடுப்பேனேயானால் அந்த வெளிச்சமானது பாவமாயிராது. அது என்னை நீதிக்கு நேராக வழி நடத்தும், வாழ்வுக்கு நேராக வழி நடத்தும். இதை மனதிலே வைத்துக் கொள்வோம். இந்த நாட்களிலே பெருமையை தான் இந்த உலகம் பாராட்டுகிறதா இருக்குது. தெரியாது என்று சொல்லாதே, உனக்கு எல்லாம் தெரியும் என்று நினை என்று சொல்லி பெருமையுள்ளவனாக மனிதனை இந்த உலகம் மாற்றுகிறது. ஆனால் தேவனுடைய சிந்தை அப்படிப்பட்டதல்ல. ஆண்டவரே, நான் சிறு பிள்ளையாயிருக்கிறேன், நான் பேச அறியாதவனாயிருக்கிறேன், எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி ஒரு மனிதன் கேட்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு சரியான ஆலோசனையை கொடுத்து சரியான முடிவை எடுக்க வைக்கிறார். அந்த மனுஷனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். ஆனால் துன்மார்க்கனோ அப்படி அல்ல என்பதை தெளிவாக வேதம் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? தேவனுடைய ஆலோசனையை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம்? சபையிலே உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது நான் அந்த ஆலோசனைகளை எப்படி எனக்குள்ளாக நான் உள்வாங்குகிறேன் என்பதை சோதித்து பார்ப்போம். நம்முடைய முடிவு சரியாக இருக்க வேண்டுமானால் நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.